ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பொதுவாகவே குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நெல்லிக்காய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு எவ்வளோ சொன்னாலுமே ஜஸ்ட்டு ஒன்று சாப்பிட்றதுக்குள்ள ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நீங்கள் ஒரு தடவை செஞ்சிங்கன்னா எல்லாருமே விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக நெல்லிக்காய் எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் நெல்லிக்காயை நல்லா சுத்தமாக 2-3 தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதில் போட்டு வேக வச்சுக்கலாம். இதில் தண்ணியில் போட்டு வேக வைக்கிறதுனால இது வந்து இந்த தண்ணியில் இறங்கின அப்புறமா இதை வந்து நம்ம செடிக்கு வந்து ஊற்றலாம். ப்ளஸ் வந்து இதை நம்ம மற்ற வேறு ஏதாவது நம்ம வந்து சமைக்கிறோம் அப்படின்னா அதில் வந்து குழம்பு வகைகளில் சேர்த்துக்கலாம், புளிப்புத்தன்மை கிடைக்கும். இப்போ இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் சமையலில் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைய இல்லை இட்லி மாவுலேருந்து தோசை மாவு மிக்ஸ் பண்ண அந்த மாதிரி இடத்துல வந்து இதை நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். வெந்த அப்புறமா இது பாருங்கள், இப்படி உடஞ்சி வர மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா வேகட்டும். ஜஸ்ட்டு லைட்டாக உப்பு போட்டு வேக வைங்க. இப்போ இதை அப்படியே வெளியே எடுத்து இந்த மாதிரி பிரித்து இது எல்லாத்தையும் அப்படியே இந்த நம்ம கையில் அப்படி உடச்சும் போது பாருங்கள், அப்படியே ஈஸியாக வந்துடும். இது அப்படியே இந்த லேயர் லேயராக, ஏன்னா இது வந்து அப்படியே நமக்கு அந்த கட்டு மாதிரி இருக்கும். அந்த இடத்துல அப்படியே ஓப்பன் ஆகிடும் அது வெந்த உடனே. இப்போ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி உதிர்த்து இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா முழுசாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் இதை தினமும் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்காது, போர் அடிச்சிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் வாரத்தில் ஒரு தடவை இல்லை 2 வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நல்லா அரைச்சாச்சு. அடுத்ததாக அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடான அப்புறமா இதில் டைரெக்டாக நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை கடாய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஜஸ்ட்டு இதை மட்டும் ஃபஸ்ட்டு சேருங்க, நெய்யெல்லாம் சேர்க்க வேண்டாம். உங்களுக்கு நெய்யோட ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், எந்த இடத்துல சேர்க்கணுன்னா அந்த இடத்துல சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் சர்க்கரை வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையை இதில் சேர்த்துக்கலாம். இது முக்கால்வாசி வேக வைக்கும்போது அந்த ஜஸ்ட்டு லைட்டான உப்பு போட்டு வேக வச்சோம்னா அந்த உப்போட டேஸ்ட்டு இந்த நெல்லிக்காயில் ஓரளவுக்கு வந்துடும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சர்க்கரை போட்டு மிக்ஸ் பண்ணும்போது இதோட டேஸ்ட்டே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரத்துக்கு மீடியமான ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதோட கலர் சேஞ்ச் ஆகி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நீங்கள் நான்ஸ்டிக்கில் போடுறீங்கன்னா நீங்கள் பாட்டு போட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள், அதுவே கொஞ்சம் வந்து இதுவாகிடும். நம்ம இந்த மாதிரி கடாயினா கொஞ்சம் நடுவில் நடுவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்த அப்புறமா இந்த ஸ்டேஜில் நீங்கள் நெய் சேர்க்கணும் அப்படின்னா நெய்யும் கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸும் வந்து சேர்த்துட்டு இறக்கிக்கலாம்.
நான் வந்து ஜஸ்ட்டு கம்மியான இன்க்ரீடியண்ட்டில் எப்படி செய்கிறது, ஒரு டக்குன்னு வந்து செய்யணும் ஈவினிங் டைமில் இது வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு செய்கிறோம் அப்படின்னா டக்குன்னு வந்து நீங்கள் செஞ்சு முடிக்கிற மாதிரி இதை நீங்கள் செய்யலாம். இதில் நெய் வந்து முந்திரி திராட்சை இந்த மாதிரி எல்லாத்தையும் பாதாம்லாம் வறுத்து இந்த இடத்துல நீங்கள் சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டால். இப்போ இதில் கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து நமக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம நெல்லிக்காய் எடுத்திருக்கோம். ஆனால் பாருங்கள் இந்த அளவுக்கு இது வரும். இப்போ வந்து ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டாங்களுமே கூட நமக்கு அந்த ஹெல்த்து ஃபுல்லாக கிடச்சிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு தடவை இல்லை 2 தடவையாச்சும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதோடு வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லோரும் விரும்பியும் சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ இதை அப்படியே வந்து வெளியே எடுத்துடலாம். வெளியே எடுத்து நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நீங்கள் இதை ஒரு கிண்ணத்தில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட இன்றைக்கி செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு வந்து வச்சு சாப்பிட்லாம். இது கெட்டு போகாது. இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்லாம். இப்போ இன்றைக்கி சாப்பிட முடியல, நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னா 2 பேருக்கு 2 நாளைக்கு சேர்த்து செய்கிற மாதிரி கூட நீங்கள் செஞ்சு வச்சுட்டு ஒரு 2 நாள் கழித்து அடுத்த நாள் கூட சாப்பிடலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ஸில் எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ நாம் இங்கே யூஸ் பண்ண வேர்ட்ஸ்லாம் ஒரியாவில் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லி இதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு வேளை உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா நீங்கள் இங்கேருந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆம்லாவை ஒடியாவில் வந்து ஆம்லா கோழி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அம்லா கோழி, அம்லா அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வந்து நம்ம வீட்டு பக்கத்துலலாம் நிறைய வந்து இங்கே எங்கள் வீட்டு பக்கத்துலேயுமே ஒரு மரம் வந்து இருக்குது. நல்ல வந்து சின்ன சின்னதில் வெயில் டைமில் காய்க்கும். இப்போ வந்து சீசன் இல்லை, சீசன் டைமில் வரும். இதை வந்து ஒடியாவில் அம்லா கோழின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அடுத்ததான் நம்ம இப்போ யூஸ் பண்ண எல்லா வேர்ட்ஸையும் நான் ஃபஸ்ட்டு தமிழில் அதுக்கப்புறம் ஒடியாவில் சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் அப்படின்றது கொட்டை பாசனரே கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ଟିକେ ପାଣି ନେଇ ଆସିବା। கோழி சவ்வு எதிர பொக்கைதவா அப்படின்னா நெல்லிக்காய் எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இதை மூடி வச்சு வேக வைக்கலாம். ୟାକୁ ବନ୍ଦ କରିକି ସିଝିବାକୁ ଦେବା। இந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு புரியுதா? இல்லை வேறு ஏதாவது நீங்கள் சொல்லணும், இந்த மாதிரி சொல்ல வேண்டாம் வேறு மாதிரி சொல்லுங்கன்னு சொல்லி சொல்கிற மாதிரி இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்படி சொல்கிறது புரியல அப்படின்னா. இப்போது இது எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கலாம் அப்படின்னா ଏବେ ୟାକୁ ସବୁ ଆମେ ଛଡ଼େଇକି ରଖିଦେବା। ଛଡ଼େଇକି அப்படின்னா பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னா ରଖିଦେବା அப்படின்னு சொல்கிறது. ୟାକୁ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏଇଟା ଆମେ கிரைண்டரில் பொக்கைக்கு கிரைண்டிங் କରିଦେବା அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா அம்மியில் வந்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சிலரை பட்டிதவா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஆனால் இது வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நான் சொல்கிற அந்த வேர்டுக்கு டைரெக்டாக என்ன வேர்ட் சொல்கிறேன்னா அதுதான் அதுக்கு அர்த்தம். நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க கற்றுக்கிறதுக்கு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம் அப்படின்றத ବାଟିଦେବା ଏଇ ପେଷ୍ଟକୁ ଗୋଟେ କରାଇରେ ଢାଳିଦେବା அப்படின்னா ஒரு கடாயின்னா ଗୋଟେ கடாய் ଢାଳିଦେବା அப்படின்னா இதில் சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. ଏବେ ୟାକୁ ଭଲକି ମିଶେଇବା।
அப்படின்னா இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்கலாம் அப்படின்னா எய்த்திர டிக்கெ சின்னி பொக்கைதபா. சின்னினா எல்லாருக்குமே தெரியும், பொக்கைதபான்னாலும் தெரியும். கொஞ்சமாக அப்படின்னும் போது டிக்கியே அப்படின்னு சொல்லி சொல்கிறது. எபே யக்கோ பொல்லக்கு மிஸ்ஸைவா அப்படின்னா இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம் அப்படின்றது. இதை நான் தமிழ் டு ஒடியா வந்து வேர்ட்ஸ் சொல்லி கொடுக்கும்போது ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்பாங்க, இந்த வேர்ட் சொல்லுங்கள் அந்த வேர்ட் சொல்லுங்கன்னு. அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா இதுக்கப்புறம் வர வீடியோஸில் இந்த மாதிரி பேசினோம்னா இந்த எந்த சமைக்கிறோமோ அந்த பொருட்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், ப்ளஸ் சமைக்கும் போது எப்படி பேசுகிறன்றதும் நம்ம புரிஞ்சிக்கலாம். அதனால தான் இந்த மாதிரி வந்து அப்லோட் பண்ணுறேன். மோஸ்ட்லி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து விரும்பி அந்த அளவுக்கு ஒடியா கற்றுக்கணும்னு சொல்லலை, ஆனால் ஜஸ்ட்டு ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கேட்குறாங்க. சரி அவங்களுக்காச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கப்புறம் வர வீடியோஸில் நம்ம அப்லோட் பண்ணுறோம். உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃப்யூச்சர்லேயும் உங்களுக்கு ஏதாவது லாங்குவேஜ் கற்றுக்கணும், ஒடியா கற்றுக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம், சின்ன சின்ன வேர்ட்ஸ்லாம் பேசி. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு ଏବେ ଏଇଟା ତିଆରି ହେଇଗଲାଣି। அக்கு கடிதபா அப்படின்னா இதை எடுத்துடலாம் பாத்திரத்துலேருந்து அப்படின்னு சொல்கிறது. இதை வச்சு நம்ம 2 நாளைக்கு சாப்பிடலாம் அப்படின்னா யக்கு ரொக்கிக்கு திதின்னு கைபா அப்படின்னு சொல்லலாம். 2 நாள் அப்படின்னா திதின், வச்சு அப்படின்னா ரொக்கிக்கு, கைபா அப்படின்னா சாப்பிடலாம் அப்படின்னு அர்த்தம். ଏବେ ୟାକୁ ବାହାର କରିଦେବା அப்படின்னா இப்போ இதை வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு அர்த்தம். நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம இதை வச்சு 2 நாளைக்கு சாப்பிடலாம் அப்படின்னா ଥଣ୍ଡା ହେଇଗଲା ପରେ ୟାକୁ ରଖିକି 2 ଦିନ ଖାଇବା அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா இருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது. பார்த்துட்டு எப்படி இருந்தனோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.